வணக்கம். இன்று நீங்கள் கேட்க இருப்பது சாண்டில்யன் அவர்களின் மலைவாசல், அத்தியாயம் இருபத்தி ஒன்று, ராகுலன் யோசனை. நீல நிற வானவெளியில் மின்னிக் கொண்டிருந்த நட்சத்திரங்களுக்கு போட்டியாக சோனா நதியின் ஜலத்தில் பாடலிபுத்திரத்து கோபுர விளக்குகள் பிரதிபலித்து பிரகாசித்துக் கொண்டிருந்தன. சக்கரவர்த்தி ஸ்கந்தகுப்தன் நோயுற்று நாலைந்து வருடங்களாகவே பாடலிபுத்திரத்திற்கு பழைய யோகம் மீண்டும் அடிக்க ஆரம்பித்து விட்டது. குப்த மன்னர்கள் மிக விஸ்தாரமாகிவிட்ட தங்கள் ராஜ்யத்துக்கு அயோத்தியே சிறந்த தலைநகரம் என்று கருதி அதிகார பீடத்தை அங்கு மாற்றிய நாளிலிருந்து பாடலிபுத்திரத்தின் கோபுரங்களிலும் ராஜ விடுதிகளிலும் பெயருக்கு ஓரிரண்டு விளக்குகள் தான் எரியுமே தவிர இவ்வளவு ஜாப்ஜாலியமாக அந்த நகரம் சோபித்ததே கிடையாது. பாடலிபுத்திரத்தை பிடித்த அதிர்ஷ்டமோ அல்லது குப்த ராஜ்யத்தை பிடித்த அதிர்ஷ்டமோ, சக்கரவர்த்தி ஸ்கந்தகுப்தன் சமீப காலத்தில் ஆனந்த தேவியின் மகனான தன் தம்பி பூரகுப்தனை அயோத்தியில் இருத்தி தான் மட்டும் அடிக்கடி பாடலிபுத்திரத்திற்கு வந்து தங்கிக் கொண்டிருந்தான். சக்கரவர்த்தி நோய்வாய்ப்பட்டிருப்பதன் காரணமாக பூரகுப்தன் பெரும்பாலும் அயோத்தியில் தங்கும்படி நேரிட்டதாலும் ஸ்கந்தகுப்தன் தன் தம்பியை பலமுறை போர் முனைக்கு அனுப்பி வந்ததாலும் பாடலிபுத்திரத்திலிருந்த ஆனந்த தேவிக்கும் அவள் பிள்ளைக்கும் தொடர்பு இடையிடையே அறுபட்டு கொண்டிருந்தது. இதனால் ஆனந்த தேவிக்கு ஏற்பட்ட அல்லல் சொல்லத்தரமல்ல. பூரகுப்தனை சிம்மாசனத்தில் ஏற்ற பகீரத பிரயத்தனம் செய்து கொண்டிருந்த ஆனந்த தேவியின் சூழ்ச்சிகளை வியாதி என்ற ஒரே காரணத்தை வைத்துக்கொண்டே கத்தரித்து எறிந்து விட்டான் ஸ்கந்தகுப்தன். கூடிய வரையில் தாயும் மகனும் சேராதபடி பார்த்து கொள்ளவே முக்கியமான ராஜாங்க அலுவல்களுக்கெல்லாம் தம்பியையே அனுப்பினான். ஆனந்த தேவியின் அந்தப்புறமும் வெகு ஜாக்கிரதையாக கண்காணிக்கப்பட்டு வந்தது. தனக்கு ராஜ மரியாதைகள் ராஜமாதாவுக்கு கிடைப்பதற்கு மேல் பல மடங்கு அதிகமாக கிடைப்பதை ஆனந்த தேவி கவனித்தாள். எங்கு சென்றாலும் பல்லக்கை சுற்றி ஆயுதம் தரித்த வீரர்கள் பாரா கொடுத்து செல்வதையும் யாருடனும் தான் பேச சந்தர்ப்பம் கிடைக்காததையும் பார்த்த ஆனந்த தேவி இந்த மரியாதைகளின் சூட்சுமத்தை பூரணமாக அறிந்து கொண்டாள். இதற்கு ஏதாவது பரிகாரம் செய்யாவிட்டால் தன் மனக்கோட்டை படு தூளாகிவிடும் என்ற முடிவுக்கு வந்தாள். ஆகவே எப்படி ஸ்கந்தகுப்தனை ஏமாற்றி தன் காரியத்தை சாதித்துக் கொள்ளலாம் என்பதில் தன் நுண்ணறிவை செலுத்தினாள். இத்தனை காலமும் ஆனந்த தேவிக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியவில்லை. பூரகுப்தனை சிம்மாசனத்தில் வைப்பதற்காக தான் செய்த ஏற்பாடுகள் சக்கரவர்த்திக்கு எப்படி தெரிந்திருக்க முடியும் என்பதை ஊகிக்க அவளால் முடியவே இல்லை. ஸ்கந்தகுப்தன் ஒரு புறம் தன்னிடமிருந்து தன் மகனை கத்தரிப்பதிலும் மற்றொரு புறம் தோரமானாவை சமாளிக்க ஆங்காங்கு சைன்யங்களை அனுப்புவதிலும் முனைந்திருப்பதை கண்டாள். தவிர தோரமானாவுக்கு எதிராக படைகளை அனுப்பிய சமயங்களிலெல்லாம் அவற்றுக்கு தலைமை வகிக்க தன் மகன் பூரகுப்தனையே அனுப்புவதையும் பார்த்தாள். எல்லாவற்றையும் கோர்த்து யோசித்து பார்த்தாள் ஆனந்த தேவி. சொல்லொண்ணாத திகிலை அடைந்தாள். திரும்ப திரும்ப பூரகுப்தன் சைனியங்களை தோரமானாவுக்கு எதிராக நடத்தி சென்றால் தோரமானா என்ன நினைப்பான்? குப்தராஜ்ய குடும்பத்திற்குள் இருந்த பிளவு நீங்கிவிட்டதாகவும் தோரமானாவின் அழிவை நானும் விரும்புவதாகவும் நினைப்பான்.
அப்படி நினைத்தால் ஸ்கந்தகுப்தனோடு பூரகுப்தனையும் சேர்த்து அழித்து விடவே தோரமானா தீர்மானிப்பான். தோரமானாவின் சகாயம் எனக்கு கிட்டாமல் செய்துவிடவே ஸ்கந்தகுப்தன் இம்மாதிரி நடந்து கொள்கிறான் என்று ஆனந்த தேவி நினைத்தாள். அப்படியானால் எனக்கும் தோரமானாவுக்கும் மலைவாசலில் நடந்த சம்பாஷணை யாருக்கோ தெரிந்திருந்து ஸ்கந்தகுப்தனுக்கு அந்த தகவல் எட்டியிருக்க வேண்டும். அப்படி யார் சொல்லியிருப்பார்கள்? உதயன் மலைவாசலில் இருக்கிறான், அவன் சொல்லியிருக்க முடியாது. நாங்கள் பேசுகையில் உபாத்தியாயனோ மரண மூர்ச்சையில் இருந்தான். அவனுக்கு தெரிந்திருக்க நியாயமில்லை. ஒருவேளை தெரிந்திருந்தாலும் அவன் சொல்லவும் நியாயமில்லை. ஏனென்றால் அவன்தான் சக்கரவர்த்தியை கைவிட்டு தோரமானாவிடம் சேர்ந்து விட்டானே. சக்கரவர்த்திக்கு அனுகூலமான செய்தியை அவன் ஏன் சொல்ல வேண்டும் என இப்படி பலவிதமாக யோசனை செய்து கொண்டே ஆனந்த தேவி தன் சதிச் செயலை முன்னை விட தீவிரமாக செய்வதற்கான ஏற்பாடுகளில் முனைந்தாள். அவள் ஏற்பாடுகளை கவனிக்கத்தான் அடிக்கடி சக்கரவர்த்தி ஸ்கந்தகுப்தனும் பாடலிபுரத்திற்கு வந்து போய்க் கொண்டிருந்தான். சக்கரவர்த்தி அடிக்கடி வருகிறார் என்று ஏற்பட்டதால் பாடலிபுத்திரத்தின் அலங்காரமும் சிறிது அபிவிருத்தி அடைந்திருந்தது. நகர பிரவேச வாசல்களில் யானை படைகளும் குதிரை படைகளும் அதிகப்படுத்தப்பட்டன. கோபுர விளக்குகளுக்கும் எண்ணெய் அதிகமாக அனுமதிக்கப்பட்டது. அந்த விளக்குகள் பிரதிபலித்ததால் நெருப்பு போல் அலைவீசிக் கொண்டிருந்த சோனா நதியின் ஜலப்பரப்பை கவனித்துக் கொண்டிருந்தான் சக்கரவர்த்தி. சக்கரவர்த்தியின் பள்ளியறை சாளரத்திலிருந்து இரவில் பார்த்தால் சோனா நதி கண்கொள்ளா காட்சியாய் இருக்கும். தொலைவிலிருந்து கண்ணுக்கு கிடைத்த அந்த விருந்தும் சரி, காஷ்மீரப்பட்டில் இலவம் பஞ்சடைத்த பள்ளியறை ஆசன தலையணைகள் அளித்த சுகமும் சரி, ஸ்கந்தகுப்தன் மனதிற்கு எவ்வித சாந்தியையும் அளிக்கவில்லை. சோனா நதியில் பிரதிபலித்த பாடலிபுத்திரத்தின் அழகை காண காண அந்த நகரத்தை நிர்மாணித்த பெருமக்களின் பெருமையும் இன்று தான் இருக்கும் சிறுமையும் அவன் மனதில் பெரும் துயரை உண்டாக்கியது. கேவலம் ராஜ்ய ஆசையால் தன் தம்பியும் சிற்றனையும் உடைக்க முடியாத குப்த ராஜ்யத்தின் பெருமையையே உடைத்து வருகிறார்கள் என்ற ஏக்கம் ஸ்கந்தகுப்தன் கண்களில் நிரம்பி வழிந்தது. சாளரத்துக்கு அருகில் ஆசனத்தில் சாய்ந்து கொண்டு பாதங்களை எதிரே இன்னொரு பீடத்தின் மேல் நீட்டிக்கொண்டிருந்த ஸ்கந்தகுப்தன் கூர்ந்து சோனா நதியின் அலைகளையே கவனித்துக் கொண்டிருந்தான். கவரி வீசிக்கொண்டிருந்த தாசி ஸ்கந்தகுப்தனுக்கு அருகில் குனிந்து, என்ன பார்க்கிறீர்கள் மகாராஜா என்று மெல்ல கேட்டாள். மௌரியர்கள் பெருமையையும் குப்தர்கள் சிறுமையையும் பார்க்கிறேன் என்றான் ஸ்கந்தகுப்தன். தாசி விழித்தாள். ஸ்கந்தகுப்தன் அத்தனை வியாதியிலும் புன்முறுவல் செய்தான். உனக்கு புரியவில்லையா பெண்ணே? இப்படி வா, அந்த ஸ்வர்ணா நதியை பார், எவ்வளவு கோபுர விளக்குகள் தெரிகின்றன என்று அவளை அழைத்து சுட்டி காட்டினான். ஆம், தெரிகின்றன மகாராஜா. அதற்கென்ன? அவற்றை ஏற்றி வைத்தது யார் தெரியுமா? நன்றாக தெரியும், கோபுர வேலைக்காரர்கள்தான். இல்லை இல்லை, நீ தெரியாமல் பேசுகிறாய். இவற்றை ஏற்றி வைத்தவர்கள் மௌரியர்கள். சக்கரவர்த்திக்கு வியாதி முற்றி ஏதாவது உளறுகிறாரோ என்று தாசி நினைத்தாள். எனக்கு புத்தி மாறாட்டமில்லை பெண்ணே. இந்த விளக்குகள் ஒவ்வொரு நாளும் சுடர்விட்டு பிரகாசிக்கும்படியாக மௌரிய மன்னர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். நான் அவற்றை புறக்கணித்து விட்டேன். நானும் என் தம்பியும் வேறு முக்கிய வேலைகளில் இறங்கியிருப்பதால் வெளிநாடுகள் வரை வீசிக்கொண்டிருந்த பாரதத்தின் தீப ஒளியை காப்பாற்ற எங்களுக்கு அவகாசம் இல்லை. இந்த மாதிரி எவ்வளவோ நகரங்கள், எவ்வளவோ தீபங்கள் எங்களால் புறக்கணிக்கப்பட்டன. நானாவது இளம் பிராயத்திலிருந்தே யுத்தரங்கத்தில் இருந்துவிட்டேன். தம்பி பூரகுப்தனாவது இவற்றை கவனித்து காப்பாற்றியிருக்கலாம். ஆனால் அவனுக்கு இதற்கேது அவகாசம்? அவ்வளவு ஒத்துழைப்பு தம்பியிடமிருந்து கிடைத்திருந்தால், நான் யுத்தரங்கத்தில் இருந்த சமயத்தில் தம்பி நாட்டை கவனித்து வலுப்படுத்துவதில் முனைந்திருந்தால், போதிய உதவியை போர் முனைக்கு அவன் அனுப்பி கொண்டிருந்தால், ஹீனர்களை இந்த பாரத நாட்டிற்குள் கால் வைக்க விட்டிருப்பேனா என்று கூறிய ஸ்கந்தகுப்தன் அதிகமாக பேசிய அதிர்ச்சியில் மீண்டும் ஆசன தலையணியில் சாய்ந்தான். தாசி அவன் முகத்தில் பன்னீரை தெளித்தாள். அந்த தாசிக்கு தெரியாத ராஜாங்க ரகசியங்கள் எதுவும் இல்லை. ஆகவே ஸ்கந்தகுப்தன் உள்ளத்திலிருந்து எழுந்த வார்த்தைகளாலும் வீரனான சக்கரவர்த்தி சக்தியற்று சாய்ந்திருந்த கோலத்தாலும் தாசியின் கண்களிலும் நீர்த்துளிகள் உதிர்ந்தன. தாசி என்ற வடமொழி சொல்லுக்கு சேவகி அல்லது பணிமகள் என்றுதான் அர்த்தம். இவர்கள் நடத்தையில் எவ்வித பிசகும் சொல்ல முடியாது. ஆகையால் ஆதிகால மன்னர்கள் இவர்களிடம் தீவிர நம்பிக்கை வைத்திருந்தார்கள். இத்தகைய தாசிகள் தங்கள் உயிரையும் தங்கள் குழந்தைகளின் உயிரையும் கொடுத்து கூட மன்னர்களை காப்பாற்றிய கதைகள் இந்திய சரித்திரத்தில் ஏராளமாக காண கிடக்கின்றன. ஆகவே சக்கரவர்த்தி உள்ளம் திறந்து தாசியிடம் பேசியது பற்றி ஆச்சரியப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இப்படி தாசியும் தரணியாளும் மன்னனும் மனம் விட்டு பேசிக் கொண்டிருந்த சமயத்தில் காவலன் உள்ளே நுழைந்து பிரதம மந்திரி சக்கரவர்த்தியிடம் பேட்டி கேட்கிறார் என்று அறிவித்தான். உள்ளே வரச்சொல் என்ற ஆங்கை கிடைக்கவே ஆசனத்துக்கு பின் சென்று பழையபடி கவரி வீசத் தொடங்கினாள். பிரதம மந்திரி உள்ளே நுழைந்தார். அவருக்கு பின் ஈட்டி தாங்கிய இரு வீரர்களுக்கிடையில் ஒரு கைதியும் வந்தான். பிரதம மந்திரி சக்கரவர்த்திக்கு அருகில் வந்து வணங்கி, மகாராஜா, இவன் பெயர் ராகுலன், அடிலனுக்கு மாப்பிள்ளையாக ஏற்பட்டிருக்க வேண்டியவன் என்றார். ஸ்கந்தகுப்தன் தன் கண்களை சற்று உயர்த்தி ராகுலனை பார்த்தார். சக்கரவர்த்தியின் கண்கள் தன்னை நன்றாக ஊடுருவி ஆராய்வதைக் கண்ட ராகுலன் நடுங்கினான். அடுத்த வினாடி சக்கரவர்த்தி கேட்ட கேள்வியும் அதற்கு பிரதம மந்திரி சொன்ன பதிலும் அவன் திகிலை அதிகப்படுத்தின. அடிலனா என்றான் ஸ்கந்தகுப்தன். ஆம் மகாராஜா, மலைவாசல் குடிகளை துன்புறுத்தி இல்லாத அக்கிரமங்களை செய்து வந்தானே, அதே அடிலன்தான் என்று பதில் சொன்னார் பிரதம மந்திரி. சக்கரவர்த்தி மீண்டும் சிறிது நேரம் பேசவில்லை. பிறகு மந்திரியையே விசாரித்தார். இவன் எதற்காக பாடலிபுத்திரம் வந்தான்? இந்த கேள்விக்கு ராகுலனே பதில் சொல்ல ஆரம்பித்தான். மகாராஜா, பாடலிபுத்திரத்திற்குள் நான் மாத்திரம் வரவில்லை, உங்கள் ஜன்ம விரோதியான இன்னொருவனும் வந்திருக்கிறான் என்றான். ராகுலன் வார்த்தைகள் அறையிலிருந்த எல்லோருக்குமே சிரிப்பூட்டின. நீ ஏன் வந்தாய் என்று கேட்டால் இன்னொருவனும் வந்திருக்கிறான் என்று சொல்வதன் அர்த்தம் என்னவென்று சக்கரவர்த்தியை தவிர வேறு யாருக்கும் புரியாதிருந்தாலும் பதிலின் விசித்திரத்தை குறித்து எல்லோர் இதழ்களிலும் சிறிது புன்முறுவல் படர்ந்தது. ஆனால் ராகுலன் காரணமில்லாமல் அவ்விதம் பதில் சொல்லவில்லை.
இயற்கையாகவே பயங்கொள்ளியான அவன் ஹீனர்களின் பரம வைரியான ஸ்கந்தகுப்தன் சமூகத்தில் நிற்கும்போது தன் கதி என்ன ஆகுமோ என்று நடுங்கிக் கொண்டிருந்தான். கருணை என்பதை லவகேசமும் அறியாத அவன் மனம் சக்கரவர்த்தி தனக்கு கருணை காட்டக்கூடும் என்றோ, கருணை காட்டாவிட்டாலும் தன்னை ஹிம்சிக்காமலாவது இருப்பார் என்றோ எண்ண மறுத்தது. ஹீனர்கள் மலைவாசல் குடிகளை நடத்திய முறையிலேதான் குப்தர்களும் ஹீனர்களை நடத்துவார்கள் என்று ராகுலன் திட்டமாக முடிவு எட்டி கொண்டான். ஆகையால் ஒரு திருடன் மற்றொரு திருடனை காட்டிக் கொடுக்கும் முறையில் நான் மட்டும் வரவில்லை என்ற உண்மையை சக்கரவர்த்தியின் சன்னிதானத்தில் வீசி வைத்தான். ராகுலன் பதிலை கேட்டதும் ஆயிரம் கேள்விகளை கேட்க பிரதம மந்திரியின் நாக்கு துடித்தது. ஆனால் சக்கரவர்த்தியின் முன்பு அவருடைய உத்தரவின்றி யாரும் பேசக்கூடாது என்ற முறையை உத்தேசித்து பிரதம மந்திரி மௌனமாகவே உட்கார்ந்திருந்தார். சக்கரவர்த்தியே ராகுலனை கேள்விகள் கேட்டார். அந்த இன்னொருவன் யார்? எனக்கு பெண்ணை கொடுப்பதாக வரவழைத்து இந்த கதிக்கு கொண்டு வந்த அடிலன்தான். சக்கரவர்த்தியின் இதழ்களிலும் புன்சிரிப்பு சற்று ஓடியது. உன்னுடைய இந்த கதிக்கு அடிலன் என்ன செய்வான்? பெண்ணை கொடுத்து உன்னை நல்ல ஸ்திதியில் வைக்க அவனுக்கு இஷ்டம்தான். ஆனால் சரியான சமயத்தில் மலைவாசல் வில்லவர் புரட்சி செய்வார்கள் என்றோ மாளிகையை கொளுத்துவார்கள் என்றோ அடிலனுக்கு எப்படி தெரியும் என்றார் சக்கரவர்த்தி. ஸ்கந்தகுப்தனுடைய இந்த வார்த்தைகளை கேட்டு ராகுலன் மட்டுமல்ல, பிரதம மந்திரி கூட அதிர்ச்சி அடைந்தார். மலைவாசல் புரட்சி பெரிய யுத்தமாயிருந்திருந்தால் பிரதம மந்திரிக்கு தகவல் எட்டியிருக்கும். ஏதோ அடிலன் மேல் ஜனங்களுக்கு இருந்த வெறுப்பின் காரணமாகவும் தோரமானாவின் காரணமாகவும் ஏற்பட்ட நிகழ்ச்சி அது. தவிர தன் அதிகார எல்லையில் நடக்கும் நிகழ்ச்சியையும் வெளியில் போகவிட்டாமல் தோரமானா சாமர்த்தியமாக மூடி வைத்திருந்தான். ஆகையால் அச்சிறு புரட்சி நடந்தது யாருக்கும் தெரியாமலே இருந்தது. அதை சக்கரவர்த்தி வாய்விட்டு சொன்னதும் பிரதம மந்திரிக்கு கூட சிறிது மனஸ்தாபமாகவே இருந்தது. சக்கரவர்த்தி இத்தகவலை தம்மிடம் கூட சொல்லாமல் வைத்துக் கொண்டிருக்கிறாரே என்ற துக்கம் பிரதம மந்திரியின் மனத்தில் படர்ந்தது. அந்த சாயை முகத்திலும் தோன்றவே ஸ்கந்தகுப்தன் அவரை சமாதானப்படுத்த, இது ஒரு பெரிய புரட்சி அல்ல மந்திரி. அடிலன் வெகு நாட்களாக அவர்களை துன்புறுத்தி வந்தான். வில்லவரே அவனை ஒழிக்க சமயம் பார்த்து கொண்டிருந்தார்கள். இதற்கிடையில் ஹீனர்களிடையே பிரக்யாதி பெற்றுவிட்ட தோரமானா அடிலனை ஒழித்தால்தான் தனக்கு தலைமை பதவி கிடைக்கும் என்று நினைத்தான். ஆகவே வில்லவரை கிளப்பிவிட்டான். ஒரு நாள் இரவு அடிலன் மாளிகையை வில்லவர் சூழ்ந்து கொளுத்த ஆரம்பித்தார்கள். அந்த இரவு ராகுலன் கல்யாணத்துக்கு முதல் நாள் இரவாக வந்து சேர்ந்தது என்று விவரித்தார். எங்கோ இருக்கும் மலைவாசலில் நடந்த நிகழ்ச்சிகளை படுக்கையில் இருக்கும் ஸ்கந்தகுப்தன் இவ்வளவு திட்டமாக தெரிந்து வைத்துக் கொண்டிருப்பதை நினைக்க ராகுலனுக்கு ஆச்சரியம் தாங்க முடியவில்லை. தனக்கு தெரிந்த தகவல்களையும் சொல்லி சக்கரவர்த்தியின் தயவை சம்பாதிக்க எண்ணி மேற்கொண்டு பேசினான். மகாராஜா, எனக்கு கல்யாணமாகாததில் வருத்தமே இல்லை. இந்த அடிலன் தங்களுக்கு எவ்வளவு தீங்கிழைத்திருக்கிறான் என்று எனக்கு நன்றாக தெரியும். தவிர அந்த பெண்ணும் ஒழுங்கானவள் அல்ல. அவளுக்கும் ஏற்கனவே அவளுக்கு பாடம் சொல்லிக் கொடுத்த உபாத்தியாயனுக்கும் தொடர்பு இருப்பதாக பின்னால் தெரிந்து கொண்டேன். வில்லவர் வீட்டை கொளுத்தும் போது அந்த உபாத்தியாயன் வந்து எங்களை காப்பாற்றினான். உண்மையில் அவன் எங்களை காப்பாற்ற வரவில்லை. என் மனைவியாக வாய்க்க இருந்த அந்த பிசாசை தான் காப்பாற்ற வந்தான். வில்லவரை விரட்டி அடித்த பின் வெகு நேரம் அவள் அவனோடு தோட்டத்தில் போய் பேசிக் கொண்டிருந்தாள். மறுநாள் கல்யாணமாக வேண்டியவள் நடந்து கொள்ளும் முறையா இது என்றான் ராகுலன்.
சக்கரவர்த்தி சிரித்தார். பிரதம மந்திரி என்ன சொல்வதென்று தெரியாமல் மௌனம் சாதித்தார். அடுத்தபடியாக சக்கரவர்த்தி ஹாசியத்தில் இறங்கிய போது பிரதம மந்திரிக்கு தூக்கியே போட்டது. அந்த பெண்ணுக்காகத்தானே உபாத்தியாயன் குப்த ராஜ்யத்துக்கு கூட துரோகம் செய்து தோரமானாவுடன் சேர்ந்து கொண்டான். பெண்களிடம் அவனுக்கு பைத்தியம், பெண்களுக்கும் அவனிடம் பைத்தியம் என்றார் சக்கரவர்த்தி. மகாராஜா உத்தரவு கொடுத்தால் அந்த அயோக்கியனை தங்களிடம் சிக்க வைக்க உபாயம் சொல்கிறேன் என்றான் ராகுலன். என்ன உபாயம்? முதலில் அடிலனை பிடித்து இங்கே சிறையில் அடையுங்கள். அவன் பெண்ணுக்கு தகப்பன் மேல் உயிர். தகப்பனை காட்டி பெண்ணை கொண்டு வரலாம். பெண்ணை காட்டி உபாத்தியாயனை இழுக்கலாம். பிறகு எல்லோரையும் சேர்த்து கூண்டோடு கைலாசத்துக்கு அனுப்பலாம் என்று ராகுலன் யோசனை சொன்னான். தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ள ராகுலன் எவ்வளவு பேரை பலி கொடுக்க தயாராயிருக்கிறான், எவ்வளவு பாதகத்தை செய்ய துணிகிறான் என்பதை நினைத்த சக்கரவர்த்தி கூட பிரமித்தார். இருக்கட்டும், இவன் எவ்வளவு தூரம் போகிறான் பார்க்கலாம் என்று நினைத்து, அடிலன் இப்பொழுது எங்கே என்று விசாரித்தார். ராகுலன் வாய் திறந்து பதில் சொல்லும் முன் சக்கரவர்த்தியின் தலைப்பக்கத்தில் இருந்த கதவு திறந்தது. பூரகுப்தன் உள்ளே நுழைந்தான்.